அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 15/5/2025 காரண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான 572வது குழுக்களுக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் பார்க்க போகிறோம். சரிங்களா? நேற்று நம்ம கொடுத்துருந்த பேட்டர்ன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வந்து நம்ம ஷார்ட்ஸ்லேயும் நம்ம வந்து வீடியோ ப்ளே பண்ணியிருந்தேன். அதை கரெக்டாக நீங்கள் பார்த்துருக்கலாம். அதை கொஞ்சம் நம்ம ஆல்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். ரெண்டு நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்தேன். அந்த ரெண்டு நம்பரில் வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருந்த நம்பர் 81 82 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். ரிவர்ஸில் போட்டிருந்தா 28 18 அப்படின்னு வந்திருக்கும். அதை கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணியிருந்தால் 2க்கு 3, 8க்கு 8, 1க்கு 6 பவர் அப்படிங்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். அல்லது 1க்கு 6 அப்படிங்கிற ஒரு நியூமரிக்கல் நம்பராகவும் சூஸ் பண்ணியிருக்கலாம். அப்புறம் 8க்கு 0 அப்படிங்கிற நம்பர் அடுத்தபடியாக ரெட்டப்படை அப்படின்னு சொல்லி 38 60 அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு நம்பரை சூஸ் பண்ணியிருக்கலாம். பட்டு நம்மளால் அந்த வந்து கரெக்டாக பேட்டர்ன் எடுக்க முடியலை. ஓகேங்களா? அதனால் நேற்று கொடுத்த நம்பர் 81 80, அதை கொஞ்சம் 81 82 கொஞ்சம் நம்மளோட மைண்ட் செட்டில் கொஞ்சம் கரெக்டாக பேட்டர்ன் பிரகாரம் நம்ம பார்த்துருந்தா நேற்று அழகாக வந்து சூப்பராக வின்னிங் கொடுத்துருக்கலாம் 4 டிஜிட்டு. பட் இந்த மாதத்திற்கான சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. பட் இந்த வாரங்கள் பயணிக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பருமே உங்களுக்கு நான் தரேன். இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள். அதனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை நாள். இன்றைக்கிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் 6 நாட்களுக்கு ஒரு சூப்பரான ஃபாலோஅப் நம்பரும் தரேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நல்ல ஒரு வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எப்போ ஃபாலோஅப் நம்பர் போட்டாலும் அது ஓரளவுக்கு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குது அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வாரங்கள் இந்த ஒரு 5-6 நாட்களுக்குள்ளாக ஒரு சரியான ஒரு சிங்கிள் ஷாட் 4D வந்து நம்ம தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதற்கான ஒரே ஒரு பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பட் அது கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரே நம்பராக தரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விஷயமா இருக்குது. ஓகேங்களா? இந்த 18 76 கொடுத்த மாதிரியும், அதுக்கப்புறம் 26 78 வின்னிங் கொடுத்த மாதிரியும், 80 89ங்கிற மாதிரி ஒரு 3 4 டிஜிட் கொடுத்த மாதிரி, இந்த மூணுமே ஆட்ரிக்கான ஒரு 4 டிஜிட் வின்னிங் கொடுத்தோம். கடந்த வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா 05 5 05 05ங்கிற மாதிரியே கூட ஒரு எண்கள் வந்தது. எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி வந்து தேதி வந்து 5ஆம் தேதி 05 05 கொடுத்த அன்றைக்கி நம்ம 50 50ங்கிற நம்பர் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான நம்பரு, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கன்னு போட்டிருந்தோம். அந்த 05 05 அன்றைக்கி நம்ம என்ன கொடுத்தோன்னா 50 50ன்னு அதை பாக்ஸ் போட்டிருந்தா கூட ஒரு 4 நம்பர் தான் வந்திருக்கும். சரியாக ஒரு ஒன் வீக் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தா அந்த 05 05ங்கிறதுக்கு ரிவர்ஸில் நீங்கள் அழகாக வின்னிங் எடுத்துருக்கலாம். விட்டது விட்டது தான், பட் அது திரும்ப கிடைக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இன்றைக்கான ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது. பேட்டர்ன் வந்து அப்படியே ஸ்லோவாக நான் காட்டுறேன், அதை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். சரிங்களா?
இந்த இடத்துல பாருங்கள், நேற்று ரிசல்ட் வந்து 860க்கு முன்னாடி நாள் சி போர்டில் 6 இருக்குது, நேற்று ரிசல்ட்டில் பி போர்டில் 6 இருக்குது. ஓகேங்களா? அதே போல் சி போர்டில் 2 இருக்கும்போது அடுத்த நாள் வந்து பி போர்டில் 2 வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த B board C board, B board C போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி எண்கள் பயணிக்கும் பொழுது அதற்கு மேலே உள்ள பி போர்டு நம்பர்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள். 34 34ங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் வந்து கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகும் பொழுது என்ன மாதிரி கணிப்புகள் வருது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் 0 அப்படிங்கிற நம்பர் வருது. இந்த 220 அப்படிங்கிற மாதிரி இங்கே 660 அப்படிங்கிற மாதிரியான பேட்டர்ன்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் இதுதான். சரிங்களா? இந்த விஷயங்கள் பேட்டர்ன் பாருங்கள். அதற்கு பிறகு இந்த 6 to 9 எப்படி வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல வந்து இன்றைக்கி என்ன வரும் அப்படிங்கிறதையும் நம்ம கணிக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல சி போர்டில் பாருங்கள் 2 இருக்குது, அடுத்த நாள் 2, அதுக்கப்புறம் 6 அப்படிங்கிறது. இந்த பேட்டர்ன் அப்படியே உல்ட்டாவாக நம்ம ரிவர்ஸில் வர மாதிரி இருந்தால் 6 6 2ன்னு வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். அப்போ இன்றைக்கி ஏ போர்டில் 2 வரதுக்கான ரொம்ப ரொம்ப சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பி போர்டில் கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா 4 வந்ததுக்கு பிறகு 2ன்னு வந்ததுன்னா அடுத்த நாள் 2 தான் வருது அப்படிங்கிறது இருக்குது. சேம் வந்து அதே மெத்தடில் வந்து பார்க்கும்பொழுது இந்த இடத்துலையும் சேம் மெத்தட் வந்து 6க்கு 6 அப்படின்னு சொல்லி வரலாமா அல்லது 1 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வருமா அப்படிங்கிற ஒரு விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதற்கு பிறகு இன்னொரு பேட்டர்ன் இருக்குது, அதையும் பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள் 4 இருக்கும். அடுத்த நாள் வந்து சி போர்டில் பி போர்டில் 4க்கு அப்புறம் சி போர்டில் பாருங்கள், பி போர்டில் 4க்கு அப்புறம் சி போர்டில் 0, அதுக்கப்புறம் சி போர்டில் 9. இங்கே பாருங்கள், அதே பி போர்டில் 4 இருக்கும் பொழுது சி போர்டில் 0, அடுத்த நாள் 9 அப்படிங்கிற மாதிரி எண்கள் வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். இந்த இடத்துல 6 2 9 அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு, 3 டிஜிட்டு. இங்கே 2 6 9ங்கிற மாதிரி ரிசல்ட்டுகள் இருக்குது. அப்போ இந்த போல் பயணிக்கும் பொழுது என்ன மாதிரியான பேட்டர்ன்கள் வருது, டி போர்டில் எப்படி செட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் 2 இருக்குது, 2க்கு அப்புறம் 3, சென்டராக வந்து 9. சரிங்களா? சென்டராக 9. அதே மாதிரி பாருங்கள் இந்த இடத்துல 2 இருக்குது, 3 இருக்குது, அந்த சென்டராக இருக்கிற 9 வந்து இன்றைக்கி டி போர்டாக வரலாம். அப்போ அதுக்கான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் நம்ம வந்து 9269 அப்படிங்கிற பேட்டர்ன் வந்து நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? 9269 இன்றைக்கி வந்து 279 அப்படிங்கிற மாதிரியான பேட்டர்ன்கள் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த 279ங்கிறத ஏபிபிசிஎஸ்சியாக ட்ரை பண்ணக்கூடியவங்க ட்ரை பண்ணுங்கள். மேலே இருக்கக்கூடிய பேட்டர்ன்கள் எப்படி வந்திருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா டி போர்டில் 2க்கு 3, 3க்கு அப்புறம் 9 அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி 2க்கு 3, 3க்கு அப்புறம் 9 அப்படிங்கிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜியாக ஓகேங்களா ஒரு ஒர்க் அவுட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பட் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பர் 9269 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம கரெக்டாக கான்ஃபிடெண்ட்டாக எடுக்கக்கூடிய இன்னும் ஒரு 4 நம்பர் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 9க்கு 8, 2க்கு 2, 6க்கு 8, 9க்கு ஒரு 8 அப்படிங்கிற நம்பர். அப்புறம் 8க்கு 7ங்கிற ஒரு நம்பர், 2க்கு 2ங்கிற நம்பர், 6 8 0ங்கிற பேட்டர்ன், 9 8 7ங்கிற மாதிரி முடியுமா அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ 9க்கு பவர்ஃபுல்லாக 4ங்கிற நம்பரும் 2ங்கிற நம்பரும் 8ங்கிற நம்பரும் 7ங்கிற நம்பரையும் எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த 4 நம்பர்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண்களாக இருக்குது. இதில் 82 88ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? இதில் 42 87ங்கிற நம்பரை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது நல்ல ஒரு ஃபாலோ அப் நம்பர். 42 87 சிறந்த ஃபாலோ அப் நம்பர், ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதுக்கு பிறகு 3188 அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு 4Dயாக இருக்குது. 3188 8 பி போர்டில் பெண்டிங் இருக்கிறதுனால இந்த 31 88 அப்படிங்கிற நம்பர் கண்டிப்பாக வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த நம்பரை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னையிலேருந்து ஒரு 2 நாள் வந்து 31 88 42 87 அப்படிங்கிற நம்பரை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதம் இல்லை இந்த வாரங்கள் பயணிக்கக்கூடிய அதிகபட்ச ஆல் போர்டு நம்பர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 81 18 87 78 அப்படிங்கிற நம்பரும் 98 89 அப்படிங்கிற நம்பரும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? இதில் நீங்கள் பெஸ்ட்டாக பிசி ட்ரை பண்ணக்கூடியவங்க 88 83 85 அப்படிங்கிற நம்பர் வந்து பிசியில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? மேலே இருக்கக்கூடிய 81 18 78 87 98 89 அப்படிங்கிறது ஃபாலோ அப் நம்பரு. சரிங்களா? அதனால் விஷயங்களை ரொம்ப கிளியராக தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் பேட்டர்ன்கள் பிரகாரம் வந்து இன்றைக்கி என்ன நம்பர்கள் பயணிக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம நாளைக்கான கணிப்புகளை கொடுக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மேலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்க, ஏன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போட முடியல, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் 9786777521 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட்டை நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிவிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன மாத கட்டணங்கள் வருகிறது அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இணைந்து கொள்ளலாம். சரிங்களா? அதனால் இன்றையோட ரிசல்ட்டுகள் என்ன பயணிக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நீ எல்லார் வாழ்விலும் எல்லா நலங்களும் இன்றைக்கி கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.